நீரின்றி அமையாது உலகு என்று சொல்லுவார்கள். அதுபோல் இந்த உலகத்தில் எதனாலுமே விலை கொடுத்து வாங்கிடலாம். ஆனால் இயற்கையையும் நீரையும் கண்டிப்பாக நம்மளால் விலை கொடுத்து கண்டிப்பாக வாங்க முடியாது. அதனால் கண்டிப்பாக இப்போ இருக்கிற காலகட்டத்தில் வந்துட்டு வாயில்லா ஜீவன்கள் கூட தண்ணி இல்லாமல் வந்துட்டு தவிச்சிக்கிட்டு இருக்குது. நம்மனா கூட வந்துட்டு யார்கிட்டயாச்சும் தண்ணி கொடுங்கன்னு சொல்லி கேட்டிருப்போம். ஆனால் சாதாரணமாக அதை வந்து பறவை இனங்கள், மற்ற ஆடு மாடுகள், இந்த ஜீவன்கள்லாம் மற்றவர்கிட்ட போய் கேட்க முடியாது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு இறைவனிடம் பிரார்த்தனைங்கள். ஏன்னா கண்டிப்பாக இயற்கையால் மட்டுமே மழை பெய்விக்க முடியும். அது போக மழைக்காலங்களில் கண்டிப்பாக மரங்களை நீங்கள் கண்டிப்பாக எல்லாரும் நடணும் அப்படிங்கிறத கேட்டுக்கிறேன். கண்டிப்பாக எல்லோரும் இணைந்து பிரார்த்தனை செய்தால் கண்டிப்பாக மழை நம்பிக்கையோடு பிரார்த்தியுங்கள், மழை பொழியும். எல்லா ஊரில் உள்ள நீர்நிலைகளும் மறுபடியும் கண்டிப்பாக இறையருளால் நிரம்ப வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இறைவனிடம் பிரார்த்திக்கின்றேன். எல்லாரும் நல்லா இருக்கணும், ஆனந்தமாக சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இறைவனை வேண்டுகிறேன். நன்றி. இறைவன் ஆசீர்வதிக்கட்டும்.